அக்ஷய திருதியை பற்றி தெரிந்து கொள்வோம். அக்ஷய என்றால் எப்போதும் குறையாதது அல்லது எப்போதும் அழியாதது என்று பொருள். அதேபோல் நாம் செய்யும் நல்ல காரியங்கள் என்றுமே குறையாமல் வளரும். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்கள் பசியை போக்க கிருஷ்ணர் இந்த அக்ஷய பாத்திரம் என்னும் என்றுமே குறையாத பாத்திரத்தை வழங்கினார். இந்த நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவது மிகவும் சிறப்பு. ஏனென்றால் இந்நாளில் வாங்கும் பொருள் பல மடங்காக வளரும் மற்றும் நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்நாளில் வீட்டில் பூஜை செய்யலாம். பூக்கள், பழங்கள் வைத்து குடும்பத்துடன் சுபதினமாக கொண்டாடலாம். மேலும் தானம் செய்வது, அரிசி, உணவுப் பொருட்கள் வழங்குவது மிகுந்த புண்ணியம் தரும். சிறு செயல் பெரிய பலன். உங்கள் வாழ்வில் செல்வமும் நல்வாழ்க்கையும் என்றும் பெருகட்டும். அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். மறக்காமல் எங்கள் Pathangerishu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.